மனுஷ மக்கள் இதுக்கு மேலே நடமாட மாட்டாங்க.
புடுங்கலிக்க அப்படியே.
லைட்டாக அப்படி ஆட்டி இப்படி விட அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சந்தோஷமா இருக்கு.
என்னண்டா இருக்கு செடியில்?
வந்துருச்சு.
போதும் போதும்.
முள்ளங்கி முள்ளங்கி போயிட்டு வரட்டுமா? அப்படியே தெரியுதா?
தெரியுது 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 தெரியுது. நீ முன்னுக்கு செடி முறிச்சிடாத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம தோட்டத்தில் உள்ள காய்கறிக்கெலாம் இன்னைக்கு அறுவடைக்கான நேரம் வந்துருச்சு. பல நாளாக ரொம்ப பொக்கிஷ மாதிரி பாதுகாத்துட்டு வந்தோம். எங்கேயாவது வெளியில் போயிருந்தாலுமே இந்த தோட்டத்துக்குன்னு ஆள்லாம் போட்டுட்டு தான் போயிட்டு இருந்தோம். அங்கே போனாலுமே இதே நினப்பு தான், ஆடு பூந்துருதோம் ஆடு பூந்துருதோன்னு. எப்படியோ பயம்பத்திரமா எல்லாத்தையும் ஓரளவுக்கு சேஃப்டி பண்ணி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், வெண்டைக்காயெல்லாம் வந்து இதெல்லாம் நம்ம வீட்டிலையே காய்ச்ச வெண்டையிலேருந்து விதை எடுத்து போட்டது. இது அப்படியே இது ஏன் இப்படி நரங்கி போன மாதிரி சூம்பி போயிருக்குன்னா, ஒரு ஒரு குழியை நோண்டி அதில் 10 விதையை கொட்டினா இப்படி தான் முளைக்கும். இதெல்லாம் வந்து இதோ இருக்கு பாருங்க, இங்கெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு விதை போட்டது நல்லா செழிப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்து நிறையா சுரையானா இருக்குது. அதனால வந்து இதுலேயுமே காய் காய்ச்சிருச்சு. அதனால இன்னைக்கு நம்ம போட்ட விதையில அதிகபட்ச விதையிலேருந்து நம்ம இன்னைக்கு காய்கறி தான் அறுவடை பண்ண போகிறோம். இன்னமுமே இது வந்து ஒரு குட்டி அறுவடை, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங். இதை வந்து கையில் வச்சுக்கிட்டா எனக்கு வேலை புரியாது. அதுக்கு முன்னாடி உங்கள் கண்ணிற்கான வரப்பிரசாதமாக அப்படி பாருங்க, இந்த மரத்தை வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனால் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக அம்மாடியோ அப்படின்னு பார்ப்பீங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு. இந்த கொல்லை பக்கம் வச்ச இந்த மரத்தை வந்து நான் திட்டாத நாளே கிடையாது. வாசல்ல உன் தாயை வச்சிருந்தானே, அதாவது காய்ச்சி தள்ளுனுச்சு, இங்கே கொண்டாந்து ஒன்றை உடச்சி வச்சு நீ காய்க்க மாட்டே காய்க்க மாட்டேன்னு சொல்லி சொல்லி சொரணை வந்து இந்த வருஷம் சக்கப்போடு போட்டுடுச்சு. டெய்லியுமே நம்ம வீட்டில் ரசத்தில் மட்டும்தான் முருங்கைக்காய் போடல, பாக்கி எல்லாத்தையும் நாங்களும் 2 3ன்னு இப்படியே தான் பறித்து தள்ளிக்கிட்டே இருக்கோம். அதாவது பிறந்த பொண்ணுக்கெலாம் முருங்கைக்காய் கொடுக்கக்கூடாது. அதனால எங்கள் வீட்டில் இந்த அளவுக்கு இது சரிஞ்சு தள்ளி இருக்கு. கொடுக்குற மாதிரி இருந்தால் மரத்தில் ஒன்றும் இருக்காது. இப்போ இந்த முருங்கைக்காய் எல்லாத்தையும் பறிச்சுட்டா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா முத்துனாலுமே இந்த காய் நல்லாயிருக்கும், நல்லா சதை பார்த்தா. இருந்தாலும் ஆளுக்கு 2ஆ எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு வந்தால் தான் ருசி அதிகம்.
நீ மரத்தை முறிச்சிரு, மரத்தை முறிச்சு தள்ளிடு.
ஆ, மரம் முறிஞ்சிரும். இங்கே பாருங்க, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த கிளை வந்து வயிற்று தாங்க முடியல, தாங்க முடியாமல் இங்கே இருக்குது. ரொம்ப வேர்வையாக இருக்குது. ராது இப்போ 5 மணி போலாம் மழை வந்துடும்னு நினைக்கிறேன். அதனால் சட்டு புட்டு நம்ம மணி இப்போ 3:30 ஆகுது. நேரத்தோட இடத்த காலி பண்ணாதான் நம்ம அறுவடை பண்ண முடியும், இல்லைன்னா அறுவடை குறுவடை ஆகிடும். சரி, இதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா பறிச்சுட்டு வரேன். கீழே வச்சிடுறேன்.
செடியை முறிச்சிட்டு இருக்கு.
இல்லை
ஆ பிச்சிரு, கிழிச்சிரு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது வந்து உண்மையாக பிஞ்சி பிஞ்சு. இது வந்து பெருத்த காயின்னு பார்த்தா இதுதான் பெருத்த காய். இதெல்லாம் வந்து சுத்தமான பிஞ்சு. பிஞ்செல்லாம் பறிச்சிட்டேனே.
ஓகே, செடியில் விழுதா பாரு இருக்கியா?
செடியில தான் விழுவான். செடியில தாங்க முடிச்சு முடிச்சு போட்டிருக்கீங்க.
இருக்கியா, செடியை முடிச்சோன்னு என்ன சொல்லாத இருக்கியா?
அப்புறம் யாரை சொல்லணும்?
அது சும்மா சாஞ்சி தான் இருக்கு. அப்பாடி.
நம்ம வீட்டு முருங்கைக்காய் இங்கே பாருங்க.
தள்ளு.
இதில் ஃபஸ்ட்டு அள்ளி வச்சிரும், இல்லைன்னா தூக்கிட்டு ஓட முடியாது அவசரத்துக்கு. எப்படி நான் அள்ளுவேன்?
அண்ணன் கூட பத்தலையே.
எப்படிங்க இதில் வைக்கிறது?
அப்படி அப்படியே கரெக்டாக தூக்கி, அப்படியே கரெக்டாக தூக்கிடு, கரெக்டாக தூக்கிடு, அப்படியே
எப்படி கரெக்டாக தூக்கிடுறேன். ஏன்னா மழை இருட்டிக்கிட்டு வருது.
தூக்கு தூக்கு. முள்ளிங்கெல்லாம் அறுவடை பண்ணிடலாமா?
பன்னீரில் உங்க வாயை விடாதீங்க, அவ்வளோதான்.
என்னடா என் வாயை விட்டாதான் இதாகுதா?
இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வீட்டில் முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு. இன்னமுமே இந்த அளவு வரும். ஆனால் வந்து நாங்கள் பறிக்கல, போதும். இது இதுக்கே மணி வந்து பொழுது போயிடுச்சு. பொழுது போகலை, பொழுது வந்து 4 மணி தான் ஆகுது. ஆனால் இருட்டிக்கிட்டு வந்துருச்சு. மனுஷ மக்கள் இதுக்கு மேலே நடமாட மாட்டாங்க. அதனால அப்புறமா பறிச்சு கொண்டு விட்டாச்சு. இதை போய் ஃபஸ்ட்டு அங்கே வச்சுட்டு வந்துடும். இந்த பாதையால் தான் நடந்து வரணுமா எங்கள் அத்தை சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பக்கமும் விதை போட்டிருக்காங்க, இந்த பக்கமும் விதை போட்டிருக்காங்க. இந்த கல் வச்ச பாதையோடு நடந்து வாங்கன்னு இருக்காங்க. சிமெண்ட் தரையில் வச்சிருவா,
இங்கே அங்கே திண்ணையில் வச்சுட்டு போய்.
திண்ணையில் வச்சிருவா.
ஆ,
அதான் ஃபஸ்ட்டு இங்கே வச்சிடும். ஒன்று ஒன்றா பறிச்சுட்டு வந்து இந்த இடத்துல வச்சிடும். அடுத்தது வாங்க. அடுத்தது எனக்கு பிடிச்ச எனக்கு காலு ரெண்டும் கை ரெண்டும் 4 நாளாக பரபரப்பாக இருக்குது. வாங்க காட்டுறோம். அதுக்கு வந்து இதுதான் தேவைப்படும். இதை பார்த்ததுமே இந்த காய்கறியாக தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பச்சை முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி அறுவடையா சிவப்பு முள்ளங்கியா, ரெண்டு முள்ளங்கியுமே இந்த தடவை நம்ம வீட்டில் சூப்பரான விளைச்சலாக விளைஞ்சிருக்கு.
இதை பறி
காயோட தரமுமே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இலக்கியா நீ கடையிலேருந்து சொறி வச்சேன்னு சொன்னாலும் சொல்லுவீங்க, சூப்பராக இருக்குது. பாருங்க, இந்த அளவுக்கு நான் ஆனந்தமாக இருந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இது பெருத்திருக்கா? ஆண்டவரே, பாதியில் பிடுங்கிட்டு வந்துடக்கூடாது.
பொறுமையாக பிடுங்க. அப்படியே
முருங்கைக்காய் முடிந்து முள்ளங்கிக்கு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம சுற்றி உள்ள மண்ணை
இது மண்ணை மண்ணை எடுத்துக்க, மண்ணை எடுத்து விட்டுக்கோ.
புடுங்கல் கவியா?
அட புடுங்குறேன்.
அது இன்னும் இதுதான் இருக்க.
இங்க பாருங்க. யான் இதுக்கு மேல என்ன இது?
நம்ம வீட்டு மண்ணு களிமண்ணுங்கிறனால
களிமண்ணுங்கிறதுனால அது அப்படி இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து ஒரு முள்ளங்கி, ஒரு முள்ளங்கி. ஆனால் இது இன்னும் பெருக்கணும் தான். நாங்கள் தான் வந்து இது பெருத்ததாக பார்த்து பிடிங்கி போகணும், பிடிங்கிட்டா பெருக்கணுமோ?
அதான் பா பரி.
ஆ சரி இருக்கட்டும். ஏன்னா வந்து என் நாத்தனார்களுக்கெல்லாம் இது கண்ணை பறிச்சுக்கிட்டே இருக்கு. முருங்கைக்காய் தான் கொடுக்க மாட்டேங்க, முள்ளங்கி எனக்கு வந்தே ஆகணுன்ட்டு இலக்கியா சாம்பார் வைக்க போனா ரெண்டு முள்ளங்கி பறிச்சு கொடு. நான் வீடியோ எடுத்துட்டு தான் கொடுப்பேன்னு 4 நாளாக நான் கொடுக்கவே இல்லை. அதனால இன்னைக்கு பறிச்சிடும். இது வந்து பிஞ்சா இருக்கும் போல, பிஞ்செல்லாம் விட்டுரும்.
பிஞ்சாக்கனா விட்டுரு, இடையில இருக்கிறத மட்டும் இது பண்ணு.
ஓ இது வந்து இப்போ நான் பிடுங்க போகிறது வந்து சிகப்பு முள்ளங்கி. நம்ம பீட்ரூட் கலரில் இருக்கும்ல, மேலே தாங்க இருக்கு.
இதுவும் வெள்ளை முள்ளிங்க தான்,
இங்கே பாருங்க. இது வந்து இது கலப்படம், ரெண்டும் கலப்படம்.
ரெண்டும் கலப்படம்.
நான் கூட உங்கள்கிட்ட காமிச்சேன்னா இது என்ன முள்ளங்கி, இலை டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு. இப்போ பாருங்க, இந்த இலை ஒரு மாதிரி இருக்கா, இந்த இலை ஒரு மாதிரி இருக்கு. இது வந்து இது சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி இருக்கு, அந்த மாதிரி. இங்கே பாருங்க, அதான்.
டக்கு டக்கு டக்குன்னு பிடுங்கு.
அடுத்தது அட இருங்கங்க, ஐயோ சின்னது பிடிங்கிட்டேனோ.
யாருக்கே சின்னதெல்லாம் பிடுங்குற?
சரி மேலேயே நிற்கிது. எல்லாம் என்ன பண்ணிட்டுனா, எல்லாம் எப்படி இருக்குன்னா, நம்மளுக்கு நாங்கள் மண்ணை மேலே மேலே என்னமோ அப்படி கும்பிட்டு கட்டுவாங்களோ அந்த மாதிரி தான் கட்டிக்கிட்டே வரோம்.
மண்ணை மண்ணை அணைச்சிரு, மண்ணை அணைச்சி டக்கு டக்குன்னு அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதுலாம்
எல்லாம் வெளில தன்னால் வந்து விழுந்துரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு தான் நிற்கிது. இங்கே பாருங்க, இந்த பாருங்க எப்படி வெளியிலே வந்து நிற்கிது பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் யாருக்கு தான் பரபரப்பாக இருக்காது. அப்படியே இப்படி கையை லைட்டாக அப்படி ஆட்டி இப்படி நல்லா பெருசாக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்குறத விட இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சந்தோஷமா இருக்கு. இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இது எவ்வளோ பெருசு இருக்குன்னு
வெளியே வந்துருச்சு.
வெளியே வந்துருச்சு. இங்கே பாருங்க, அம்மாடி அத்தை பெருசு பெருசா இருக்கு அத்தை. இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் நான் உண்மையா வந்து ஊட்டி கொடைக்கானல் அந்த சைட்லாம் தான் இந்த மாதிரி இருக்கும்னு நான் பார்த்துருக்கேன். இப்போ ஊர் மண்ணுக்கு இது இந்த மாதிரி இருக்கிறது அரிதுதான்.
மழை தண்ணி சரசரம் பிடுங்கு.
அட இருங்க, எவ்வளோ ஆசை ஆசையாக பொறுமையாக பிடுங்கலான்னு பார்க்குறேன். மழை வருது மழை வருதுங்கிறீங்க. பரவாயில்ல, மழை இல்லை நனைஞ்சிக்கிட்டாவது பிடுங்குறேன். ஐயோ ஐயோ, நீங்கள் இது இந்த முள்ளங்கி பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க. ஐயோ இங்கே பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. ஐயோ மழை தூருதா தெரியல.
தூருதா? இல்லை இல்லை,
இங்கே பாருங்க, சூப்பர். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், இந்த தடவை எங்கள் வீட்டில் இந்த மாதிரி முள்ளங்கி காய்ச்சதே கிடையாது. இருக்கும், ஆனால் ஓரளவு பெருசாக சின்னதா. இது சின்னது தானே?
சரி சரி பிடுங்கிரு, அவ்வளோதான். அதுக்கு மண்ணை மண்ணை பக்கத்தில் இருக்கிறதுக்கு
இதுக்குள்ள மண் அணைச்சிரும். முள்ளங்கி வந்து காய்க்கும், ஆனால் இந்த அளவுக்கு பெருசாக காய்ச்சதில்லை. நல்ல ஐயோ இங்கே பாருங்க, நல்ல இந்த மண்ணுக்கு வந்து நாங்கள் ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம மண்ணையே பெரட்டி போட்டு இந்த உழவடிப்பாங்கல்ல வயல்லலாம், அந்த மாதிரி கொத்தி விட கொத்தி விட தான் மண்ணோட இது வந்து நல்லா இதாயிருக்கு.
அதான் நல்லா இந்த மண்ணுக்கு நல்லா கிளம்புது. ஏ விதை விழுந்துட்டுன்னு நினைக்கிறேன். இல்லைக்கா விதை விழுந்துட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆ எதுல?
பூ வச்சுட்டு அது
இதுல பூ வைக்கிது. அப்போ இது முத்தி இருக்குமோ?
அது என்ன பிடுங்கிறப்ப என்ன?
இல்லை இல்லை, சின்னதாக தாங்க இருக்கு.
அவன் பிடுங்கிரு
இல்லை, நான் பிடுங்கவே இல்லையே.
பிடுங்கிருனாக்கா அதெல்லாம் சின்னது, அதெல்லாம் சின்னது விட்டுரு.
ஆஹா, இதெல்லாம் பிஞ்சு. அடுத்தது இருங்க இருங்க வரேன்.
இதோ இருக்கு, இதில் இருக்கேன் பாரு, நிறையா இருக்கேன் அதில் பாரு, எல்லாருக்கும்.
இலக்கியா, உன் வீட்டை நினைத்தால் உனக்கு பெருமையாக இருக்கு. உண்மையா சந்தோஷமா இருக்கு. இந்த அளவுக்கு நாங்கள் இதில் வந்து முழுக்க முழுக்க எங்கள் அத்தையோட உழைப்பு தான் அதிகம். எங்களை விட நாங்களாவது எப்பயாவது வந்து ஏதாவது நிண்டி பார்த்துட்டு போயிடுவோம். ஃபுல்லாக எங்கள் அத்தை தான். அவ்வளோதான், வெள்ளை முள்ளங்கி ஓவர். இதுவே வந்து ஒரு கிலோ வந்திருக்கும் போல இருக்குங்க.
1 கிலோவா?
ஆ ஆ அவ்வளோதான்.
கையில் வச்சுட்டு 1.5 கிலோ இருக்கும். தூக்கிட்டு வா.
இது வந்து
சுண்டைக்காய் பறிச்சிடலாம்ல?
வரேன் வரேன். இது வந்து நம்ம வீட்டு வெள்ளை முள்ளங்கி. சிகப்பு முள்ளங்கியுமே நல்லா கிளம்பியிருக்கு. அங்கே வாங்க, இங்கே வச்சிடவா?
ம், அப்படியே வரமாய் கீழே செடி இருக்குது பார்த்து வை.
இது ஏன் இப்படின்னா ஒரு இங்கே வச்சு இல்லை இல்லை அது பல்ல.
ஏ
ஒரு 2 வாரம் போயிடுச்சுன்னா நம்ம வீட்டில் பீன்ஸுமே காய்க்க ஆரம்பிச்சிரும். இதோ பாருங்க, இதெல்லாம் வந்து பீன்ஸு நம்ம நார்மலாக கடையில் வாங்குவோம்ல அந்த பீன்ஸ் தான். இப்போ தான் மொட்டு வச்சு பூ பூக்குது. அதை விட்டுட்டா அப்போ நம்ம பறிக்கணும்னு பார்த்தா முள்ளங்கி வந்து முத்தி போயிடும். அதனால தான் இப்போ இதை பறிக்கிறோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து சிகப்பு முள்ளங்கி. இது வந்து சின்னதாக இருக்குது. இருங்க, நம்ம பெருசாக இருக்கிறத மட்டும் பார்த்து பறிப்போம்.
நீ தேடு,
இல்லைங்க, எல்லாம் வெளில வரலையே.
வெளில வரலன்னா விட்டுரு அதை. ஓ இது மட்டும் வெளில வந்திருக்கு பாரு.
எது
ஓ இதுதான் வெளில வந்திருக்கு.
எங்கே இருக்கு? அம்மாடி,
மீடியமாக இருக்கு பாரு, ஃபர்ஸ்ட்டில் இருக்கு பாரு.
எங்கே இருக்கு? இதுவா? அதான் சின்னதாக இருக்கு.
ம், சின்னதாக இருக்குன்னா விட்டுரு, பறிக்காது.
ம் இருங்க வர, இதில் பார்க்குறேன்.
மழை வந்தால் நிற்க விட முடியாது.
அடிச்சு தாக்கி தள்ளிடும். இல்லை, இதெல்லாம் வந்து பெருக்கணுங்க. இது சின்னது மட்டும் பிடுங்கிட்டுமா?
அந்த முள்ளிங்க வேணா இதை வந்து பிடிங்கி காட்டு இந்த சிவப்பை.
சேப்பு இதுதான் வந்து சிகப்புகள். இங்கே இருங்க, கையை வச்சோன்னு வருது பாருங்க.
இது வந்து சிகப்பு முள்ளங்கி.
லேட்டாக போட்டேன் அதான்.
இது அது போட்டு வெள்ளை முள்ளங்கி போட்டு இதை நம்ம லேட்டாக தான் போட்டோம். அதனால இது வந்து இப்போதைக்கு இல்லை, ஒரு 4-5 நாள் கழிச்சு பறிச்சிடலாம் இதை.
அம்மாவாசைக்கு பறிச்சிடலாம் வா.
அம்மாவாசை, ஆமாம், அமாவாசைக்கு எல்லா முள்ளங்கியுமே பறிச்சிடலாம். சரி, அடுத்தது வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து நிறையா இருக்குது. கத்திங்க.
கத்தி அதில் வச்சிருக்க.
ஏய், இது பூ பூத்துருக்கு அந்த செடி.
ஆமாம்,
இந்தா பூத்துருக்கு. எங்கே இருக்கு வெண்டைக்காய்?
வெண்டைக்காவா?
சரி, இது கத்தி. வெண்டைக்காய் நினைப்பிலே இருக்கேன்.
நான் போய் சுண்டைக்காயை பறிச்சிட்டுமா?
இதை போய் நாங்கள் வச்சுட்டு வந்துட்டுமா?
இது பறிச்சிடான், மழை வந்துட்டுனா என்ன பண்ணுவேன்?
அன்னக்குள்ளே பறிச்சு போட்டா?
ஆனால் உள்ள பறிச்சு போட்டு
சரி, வெண்டைக்காயை வந்து வெண்டைக்காயனா விட்டுட்டோன்னு வச்சுங்க, அது முத்தி போயிடும்.
நீ செடியை காலி பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன்.
ஏ
நானும் பறிக்கிட்டா?
அது நீங்கள் ஒரு பக்கம் அன்னக்குள்ளே வச்சு இதில் வச்சு பறிச்சுக்கோங்க. வேட்டியில் கையாலே உடச்சிடலாம். வராதோ? எங்கேயாவது விட்டுருந்தாலும் சொல்லுங்க. பிஞ்சியும் பறிச்சிடுறேன், ஓரளவு பிஞ்சா இருக்குல்ல.
ரொம்ப பிஞ்சு பறிக்காத, இன்னும் 2 நாள் கழிச்சு பறிக்கலாம். ரொம்ப பிஞ்சம் பறிக்காத இல்லையா?
ஆமாம், கத்திரிக்கோள் ஒன்று இருந்துச்சு, அதை தேடி தேடி அது கிடக்கு போகணும் வந்துட்டோம்.
கத்திரிக்கோள் கண்டுபிடிச்சாச்சு, எடுத்துவிட்டா.
எங்கே இருந்தது?
ஆனால் இந்த கத்திரிக்கோள் தான் இருக்குது, கிராப் கத்திரிக்கோள் தான் இருக்குது.
வேணாம், அது வேணாம், அது ஒன்று பிடிச்சிக்கிட்டு வெட்டணும்.
செடி செடி போயிடும்.
ஐயோ, பாதியாக வந்துட்டே. இந்த மாதிரி பிஞ்செல்லாம் அப்படியே சாப்பிட்லாம்.
இந்தாண்டா இருக்கு பாரு செடியில்.
ம், இதா
இந்தாண்ட செடியா? ஆ, கீழே இருக்கு பாரு. திங்க இருக்கு பறிக்கிறியா?
இதா
ஆ,
நேரம் காலநிலைன்னா ஜோசியத்தை கேட்டு தான் நம்ம பறிக்கணும் போல இருக்கு. நல்லா வெய்யடிச்சதுமா. எப்போ நான் பறிக்கன்னு வந்தோன்னா மழை பொழந்துக்கிட்டு அடிக்குது. ஓடிடுங்க ஓடிடுங்க, வந்துருச்சு பாருங்களா. கொஞ்ச நேரம் இப்போ தூருதா, அடுத்தது பார்த்தீங்கன்னா தட்டார் புட்டார்னு இடி வந்து வானத்தையே பொழக்கிற அளவுக்கு இடிக்கும். நேத்தியும் அந்த மாதிரி தான். நான் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கோம். எங்கே வச்சேன்?
இங்கே வச்சா
மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு.
சோளம் பூ வச்சது பத்தியா இல்லையா?
ஆ, அதான் வந்துட்டு முள்ளங்கி முள்ளங்கி போயிட்டு வரட்டுமா?
சோளம் பூ வச்சது பத்தியா இல்லையா?
அப்படியே நல்லா இருக்கும்.
ஆ,
அப்பாடி, இப்படி நம்ம அறுவடையில போட்டு இந்த மழை மண்ணள்ளி போடுதே.
இதுவும் இதுவும் தான் இப்போதைக்கு பறிச்சிருக்கோம். இன்னும் ஒரு அது எப்படியும் வெண்டைக்காய் ஒரு 3 கிலோ வரும். கூடுதான்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்தா வந்து சோளம் வச்சு செடி காஞ்சி போகிற நிலமையில இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் நல்லா செழிப்பாக இருந்ததுப்பா. என்னை கட்டினவர் வந்து என்ன பண்ணாருன்னா, நான் வந்து ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி பஞ்சகாவியம் செய்யணும் வீட்டிலேருந்து ஒரு 1.5 லிட்ரு 2 லிட்ரு இருக்கும் கோமியம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அது வந்து வேலையில் என்னால் செய்ய முடியல. அதை என்ன பண்ணணும், தூக்கி அந்தாண்ட ஊற்றணும், இல்லை ஏதாவது பண்ணணும். அந்த ஸ்ப்ரேயரில் வச்சு அந்த கோமியத்தை கலந்து பூச்சி இருக்குன்னு அடித்து விடுறேன்னு கோமியத்தை யாராவது சோளத்தில் அடிப்பாங்களா? அடித்து விட்டு அந்த கோமியம் பட்ட இடம்லாம் எரிஞ்சிட்டு எப்படி இருக்குது பாருங்க. கேட்டால் வந்து அதில் உள்ள பூச்சி செத்துட்டுங்கிறாங்க. இப்போ தான் ஒரு 2-3 புழு எடுத்தோம். அங்கே பாருங்க, சோளம் வந்து பூ வச்சிருக்கு.
அங்கே பற்றி அங்கே இதே வச்சுட்டு பிஞ்சே வச்சுட்டு
அங்கே வந்து பிஞ்சே வச்சுட்டு அங்கே கொல்லை உள்ள, இங்கே வந்து இங்கே பாருங்க, இதுதான் வந்து இங்கே வச்ச செடியிலேயே முதல் முதல்ல வயதுக்கு வந்த பெண்.
அதில் பாரு பூச்சி அடிச்சிருக்காத.
இது வந்து பூச்சி அடிச்சிருக்கு. எல்லாம் வந்து வயசுக்கு வந்துருச்சு. இந்த ஒரு பொண்ணு தான் வயசுக்கு வந்திருக்காங்க. பாக்கி பேர்லாம் வந்து அப்படியே இருக்காங்க, இன்னும் வந்து வரல. போங்கங்கோ, இடி இடிக்குது. அந்த ஒரு இந்த இந்த இது இருக்குல்ல, இந்த லைனில் வந்து முள்ளங்கி போட்டு எல்லாம் முளைப்பு இவ்வளோ பெருசுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த இதுலேயும் இது போட்டிருக்காங்க, சோளம் போட்டிருக்காங்க. இன்னும் வந்து நம்ம கொல்லைக்கு போகணும் அப்படின்னா இங்கேருந்து அங்கே கயிறு போட்டு அப்படியே நீட்டாக சல்லு சல்லுன்னு ஒரு அன்னக்கூடக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அப்படியே போக வேண்டியதான். ரோப்பில் போவாங்கல்ல, அந்த மாதிரி போக வேண்டியதான்.
வா, மழை விட்டுட்டு.
மழை விட்டுடுச்சு. வெண்டைக்காய் பறிச்சிடுமா?
ம்,
என்ன மழை பெஞ்சாலும் அறுவடையை நிறுத்த மாட்டோம். ஆனால் அப்பப்போ இந்த மழை வந்து எங்கள் செடிக்கெலாம் வந்து நல்ல ஒரு செழிப்பை கொடுத்துட்டு போகுது. அப்புறம் நம்ம குளத்துல ஒரு மாதத்துக்கு முன்னாடி அள்ளி போட்டோம் தெரியுங்களா, ஞாபகம் இருக்கா? மீன் வளர்க்குறோம்ல.
ஒரு மாதத்துக்கு முன்னாடியா?
2 மாதம் இருக்குமா?
3 மாதம் இருக்கும்.
2-3 மாதம் இருக்கும். அள்ளி போட்டோம்ல, அதில் வந்து நல்லா டார்க் ரெட்டான அள்ளியும் ஒயிட்டும் போட்டோம். இப்போதான் 2 மொட்டு வந்து ஒயிட்டில் ஒரு மொட்டு, டார்க் ரெட்டில் ஒரு மொட்டு வந்து காலையில் கொல்லை பக்கம் போகிறேன், குளத்துல அழகாக பூத்துருக்கு. மீன் நல்லா துள்ளி விளையாட இருந்துச்சு. அதை வந்து என்னால் எடுக்க முடியல. இவங்களை கூப்பிட்றதுக்குள்ள அப்படின்னு எல்லாம் உள்ளே போயிட்டு பூவை மட்டும்தான் காமிச்சேன். அதனால இப்போ போய் பார்க்குறேன் எல்லாம் மூடிக்கிச்சு. வெய்ய போனதுக்கப்புறம் மூடிடுமாமே.
நெல்லிக்காய் பறிச்சா நெல்லிக்காய் எல்லாம் கொட்டி நெல்லிக்காய்.
அரிக்குது வேற. நெல்லிக்காயெல்லாம் இப்போ பறிக்க முடியாது சாமியே.
சரி பறி, டக்கு டக்குன்னு பறி.
இது வந்து வெண்டைக்காய், அது வந்து கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் காய்க்கல, இப்போதான் பூ வச்சிருக்கு. ஓடிடுங்க ஓடிடுங்க, வந்துட்டு வந்துட்டு.
சுண்டைக்காய் தான் பறிக்கணுமா? சுண்டைக்காய் பறிக்கா. உங்க அத்தை எங்க அங்கேயும் குறுக்கு குறுக்க ஓடுது.
சாமி சாமி, உங்களுக்கு மனசு இங்கே பாருங்க, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. மழை வந்து ஒன்று ஒரு ஒரு துறலாக நல்லா மொரட்டு துறலாக விழுது வந்துருச்சு மழை. இதில் வந்து இந்த காய்கறி அறுவடைன்னு என்னை இறக்கி எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறாங்க பாருங்க. வந்துருச்சு வந்துருச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. இதுக்கப்புறம் நான் இதை கண்டினியூ பண்ணேன்னா நாளைக்கே படுத்துருவேன். முடியாங்க, வாங்க வாங்க வாங்க. இங்கே பாருங்க சுண்டைக்காவை, இதெல்லாம் பறிக்கலாம் தான் பார்த்தோம், வந்துருச்சு.
ஏய் தென்னை மரத்துக்கு வாழை மரத்துக்கு அடியில் நிற்க கூடாது.
நிற்கக்கூடாது, சீக்கிரம் வாங்க. முடியாங்க முடியாங்க.
அம்மா வாமா அம்மா.
அத்தை வந்துருங்க, மழை வந்துருச்சு, அப்புறமா பறிச்சுக்கலாம். மழை பெய்யலாம், ஆனா சாயந்தரம் சாயந்தரம் மக்களுக்கான எந்த வேலையுமே செய்ய முடியாத அளவுக்கு மழை பெய்யுது. அங்க பாருங்க, பேனு வாயை பார்த்துட்டே உட்காந்துருக்கோம், மழை விடுவோமா விடாதான்னு. ஆனா அது விடுற மாதிரி தெரியல, இன்னும் வெளுத்து வாங்குது. நான் பேசுறது காதுல விழுதா என்னன்னு தெரியல, ஆனா பேச முடியல, ஏன்னா ஷெட்டு நம்மளுக்கு மேல. இங்க பாருங்க, அதனால காதுல விழாது. இருந்தாலும் உட்காந்துருக்கோம் ஒரு நம்பிக்கையில மழை விட்டுருன்ட்டு. ஆ அலசிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து தோல் செத்துனாதான் போகும் போல இருக்கு, அந்த மண்ணோட இது அப்படியே இருக்கு.
சாயம்
இந்த சாயம் இந்த பாருங்க, இதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஆனால் உண்மையாக நாங்கள் வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கப்புறம் நாங்களே வந்து வருஷா வருஷம் இப்போ அதை புடுங்கினோன்னே திருப்பி அடுத்தது அதிலே மண்ணை நல்லா கிளறி விட்டு உரம்லாம் போட்டு முள்ளங்கி போடலான்னு இருக்கோம். உரம்னா என்ன போடுறோம், இந்த மண்புழு உரம், இந்த மாட்டு உரம், ஆட்டு உரம், இந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வந்து நம்மளுக்கு கடையில் வாங்கின முள்ளங்கி மாதிரியே கிடச்சிருக்கு. எப்படி இருக்கு என்னென்னு மறக்காமல் சொல்லுங்கள். இன்னும் என்னென்ன விதை போடலாம், ஏன்னா உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி ஐடியா இருக்கும்ல. எனக்கு தெரிஞ்சு பீட்ரூட் போடலான்னு இருக்கேன். சரி முளைச்சி பார்க்குதா பீட்ரூட்டு கேரட்டு கொஞ்சம் அதிகப்படியான ஆசை தான், இருந்தாலும் வந்து வளருதா என்னன்னு பார்ப்போம்.
கேரட் வேற இங்கே கிடைக்காதான்.
கிளைக்காதையா?
அது அவங்களுக்கே வெளில என்ன வருமா? அங்கே ஊட்டி கொடைக்கானல்ல போகிறாங்களே.
அதையும் என் புருஷர் வந்து கேட்டு வந்து வச்சுட்டாரு.
இல்லை இல்லை, நான் ஒருத்தர் வீடியோ பார்ப்பேன்.
ஆ ஆ சரி, இது வந்து அப்படியே வச்சுட்டு இதெல்லாம் வந்து அண்ணிக்கு, சுகுணாவுக்கு, அம்மாவுக்கு அவங்களுக்குலாம் ரெண்டு ரெண்டு, சும்மா ரெண்டு ரெண்டு நம்ம வீட்டில் குழம்புக்குன்னு பத்துமா என்னன்னு தெரில, இருந்தாலும் அப்படியே கொஞ்சம் பத்தும் தான்.
ஏன் ரெண்டு பத்தாதா? அரை கிலோ போடுவீங்களா?
எங்களுக்கு ரெண்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்தா முடிஞ்சிருச்சு. இந்த கீரையோட தான் கொடுப்பேன். கீரையை வந்து கூட்டு போல வச்சுக்கலாம், அந்த பாசி பருப்புலாம் போட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காலாம் நம்ம கொடுக்க மாட்டோம். இது முள்ளங்கி, அதுக்கப்புறம் என்ன பறிச்சோம், வெண்டைக்காய், ரெண்டுத்தையும் கொடுத்துட வேண்டியதான்.
வெண்டைக்காய்
வெண்டைக்காய் வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ இருக்கும்? 1 கிலோ இருக்குமா?
ஒரு கிலோ தாண்டி இருக்கு.
ஆ
என்ன அந்த
என்ன பொழுது போகலை, அதுக்குள்ளே லைட்டை போட்டுட்டோம். சரி, பொழுது வந்து மழையினால இருட்டிக்கிட்டு வந்துருச்சு. இன்னும் காவியா மணி யாருமே வீட்டுக்கு வரல, பசங்க மட்டும்தான் 2 பேரும் வந்திருக்காங்க. வெண்டைக்காய் வந்து ஒரு 1.5 கிலோ இருக்குமாங்க? 1.5 கிலோ வெண்டைக்காய் இருக்கும். ஒரு இது எவ்வளோ இருக்கும்?
அது இருக்கும் 2 கிலோ இருக்கும்.
ஆ, 2 கிலோ முள்ளங்கி இது வந்து ஒரு 2 கிலோ இருக்கும்.
2 கிலோ இருக்கும்.
முருங்கைக்காய் வந்து ஒரு 10 கிலோ இருக்கும். இல்லை ஒரு 5 இருக்குமா?
நான் தூக்க முடியல.
ஆமாம், என்னால் தூக்க தான் முடியல.
அப்போனா 6-7 கிலோ இருக்கும்.
இப்போதைக்கு இது குட்டி அறுவடை. அடுத்த ஒரு மிகப்பெரிய அறுவடையில் பார்க்கலாம். இந்த அறுவடை எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் கொஞ்சம் விதையும் போட்டு புதுசு புதுசாக காய்கறிகளை வந்து விளைவிப்போம். சரி, ஓகேப்பா, அடுத்த ஒரு சூப்பரான vlogல பார்க்கலாம். டாட்டா.